தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 22ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஒரு விடுதலை வீரனின் சாவு ஒரு சாதாரண மரண நிகழ்வு அல்ல. அந்த சாவு ஒரு சரித்திர நிகழ்வு, ஒரு உன்னத இலட்சியம் உயிர் பெறும் அற்புதமான நிகழ்வு. உண்மையில் ஒரு விடுதலை வீரன் சாவதில்லை. அவனது உயிராக இயங்கி வந்த இலட்சிய நெருப்பு என்றுமே அணைந்து விடுவதில்லை. அந்த இலட்சிய நெருப்பு ஒரு வரலாற்று சக்தியாக மற்றவர்களை பற்றி கொள்கின்றது. ஒரு இனத்தின் தேசிய ஆன்மாவை தட்டி எழுப்பி விடுகின்றது என கூறுகிறார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். ஈழ தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான நவம்பர் 27ஆம் திகதி மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. 1982ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் திகதி தமிழீழ விடுதலை புலிகளின் போராளியான லெப் சங்கர் முதல் வித்தாக வீரமரணம் அடைந்தார். அந்த நாளையே மாவீரர் நாளாக 1989ஆம் ஆண்டு தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் அறிவிக்கப்பட்டது. ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மாவீரர் நாளை நினைவு கூறும் வகையில் நவம்பர் 21ஆம் நாள் மாவீரர் வாரம் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் தமிழ் மக்களால் வணக்க நிகழ்வுகள் மேற்கொள்ளப்படும். இறுதி மாவீரர் நாள் நிகழ்வுகள் நவம்பர் 27ஆம் தேதி நடைபெறும். அந்த நாளில் மண்ணுக்காய் மரணித்த மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தி ஈகைச்சுடர் ஏற்றுவார்கள். பொதுவாக தமிழர் தாயகத்தில் மாவீரர் வாரம் முழுவதிலும் மஞ்சள் சிவப்பு நிற கொடிகள் பறக்கவிட்டு மாவீரர்களுக்கான பாடல்கள் ஒலிக்கவிட்டு துயிலும் இல்லங்களில் வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல் புலம்பெயர் தேசங்களிலும் இவ்வகையான வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் வாரம் ஆரம்பித்துள்ள நிலையில் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மாவீரர் வாரத்தின் முதல் நாளில் இலங்கை தலைநகர் கொழும்பில் மாவீரர்களுக்கு உணர்வுபூர்வமாக தனது அஞ்சலிகளை செலுத்தியுள்ளார். அந்த வகையில் மாவீரர் துயிலும் இல்லத்தை தாங்கிய திருவுருவ படத்திற்கு சுடரேற்றி மலர் தூவி வீரர்களுக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலியை செலுத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பதற்கென தற்போது ரவிகரன் எம்பி கொழும்பில் தங்கியுள்ள நிலையில் இலங்கை தலைநகர் கொழும்பிலேயே அவரால் இவ்வாறு மாவீரர்களுக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தனது ஒரே நோக்கு என்றும், எந்த ஒரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவோருக்கு அரசியல் அடைக்கலம் வழங்காத ஓர் அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட தென் மாகாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை முதல் சந்தர்ப்பத்திலேயே கவிழ்க்க எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நுகியகொடையில் நடைபெற்ற எதிர்க்கட்சியினரின் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்ப்பு பாரிய அளவில் உருவாகி வருவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் வந்த நாட்களிலிருந்து முடிந்தவரை வரிகளை விதித்து மக்களை துன்பப்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தது. ஆனால் மக்கள் பிரச்சினைகளை தீர்க்க பணம் இல்லை என கூறுகிறார்கள். இது என்ன பொய்? இதனால் தான் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டுள்ளன. இந்த அரசாங்கம் ஜனநாயகத்தை அழித்துவிட்டது. நாட்டில் பௌத்த மதத்திற்கு உரிய இடம் வழங்கப்படவில்லை. இது நாட்டின் பல வளர்ச்சி திட்டங்களை பாதித்துள்ளது. இந்த அரசாங்கம் முடிந்தவரை பொய்களை கூறி எதிர்க்கட்சிகளை அடக்க முயற்சிக்கிறது. இப்போது அவர்கள் காவல்துறையுடன் இணைந்து எதிர்க்கட்சியை அடக்க முயற்சிப்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் எதிர்காலத்தில் எங்கள் அரசாங்கத்தின் கீழ் அவர்கள் அனைவருக்கும் தேவையான சட்டம் செயல்படுத்தப்படும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் நாமல் ராஜபக்ச. குரங்குகள் மற்றும் அணில்களிடமிருந்து பயிர் நிலங்களை பாதுகாப்பதற்காக விவசாயிகளுக்கு துப்பாக்கிகளை வழங்க விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு 180 துப்பாக்கிகள் வழங்கப்பட உள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட விவசாய பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அத்துடன் 50,000 இளம் விவசாயிகளை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் இந்த கடன் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் அனுராதபுரம் மாவட்ட விவசாய பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 28 முதல் 45 வயதிற்கு இடைப்பட்ட விவசாயிகளுக்கு 4% வட்டி வீதத்தில் 5 மில்லியன் ரூபாய் கடன் வசதிகள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கடற்கரையில் மாவீரர்களை நினைவு கூர்ந்து ஈகச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தி மாவீரர் எழுச்சி வாரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாவீரர்களின் உருத்துடியோர்கள், ஏற்பாட்டு குழுவினர், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலிகளை செலுத்தியுள்ளனர். அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்ற எங்களுக்காக உயிரை தியாகம் செய்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து கார்த்திகை 27 இதே முல்லைத்தீவு கடற்கரையிலேயே நடைபெறவிருக்கின்றது. குறித்த கடற்கரை கரைதுறைப்பற்று பிரதேச சபைக்கு உரியதாக இருக்கின்றதால் கடற்கரையை பயன்படுத்துவதற்கு பிரதேச சபையின் தவிசாளரிடம் முன் அனுமதி பெற்றிருக்கின்றோம். கார்த்திகை 25, 26, 27 ஆகிய 3 நாட்களும் கடற்கரையை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் மாவீரர் பெற்றோர், உருத்துடியோர் இந்நாளில் வருகை தந்து நினைவஞ்சலியை மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளன. 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் 2026 கல்வியாண்டில் தரம் 6ற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்குரிய பாடசாலை ரீதியான வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன. பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக சென்று குறித்த வெட்டுப்புள்ளிகள் தொடர்பான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாணவர்கள் தமது பெறுபேறுகளுக்கு ஏற்ப தமக்கு கிடைத்துள்ள பாடசாலை எது என்பதை குறித்தும் இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 பாதட்டில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக அதிகரிக்கப்பட்ட தினசரி வேதனத்தை தமது ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் என சிறிய மற்றும் நடுத்தர தோட்ட உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு வழங்கப்படாவிட்டால் அது நாட்டின் தேயிலை துறைக்கு பாதகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஆக குறைந்த தினசரி வேதனமான 1350 ரூபாவை 1550 ரூபாவாக உயர்த்துவதற்கு ஜனாதிபதி இந்த பாதட்டில் முன்மொழிந்திருந்தார். அத்துடன் ரூபா 1550 வேதனத்திற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் ரூபாய் 200 வருகைக்கான தினசரி ஊக்குவிப்பு தொகையாகவும் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்த தொகை சிறிய மற்றும் நடுத்தர தோட்டத்துறைக்கு வழங்கப்படாமை அவர்களுக்கு பெரும் அநீதி இழைப்பதாகும் என தோட்ட உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் உசான் சமரசிங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு 3 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமை பெறும் புதிய வசதியை பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த புதிய விதிமுறை கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய குடிவரவு சீர்திருத்தமாக கருதப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியா உள்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி 1,25,000 பவுன்களுக்கு மேல் வருமானம் ஈட்டும் நபர்கள் 3 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான நிபந்தனைகளில் வேலைவாய்ப்பு நிலை, குற்றவியல் பதிவு இல்லாமை, உயர்ந்த தரத்தில் ஆங்கிலம் பேசுதல், சலுகைகள் கோராமை ஆகியவை உள்ளடக்கப்படுகின்றன. தற்போதைய வசதிகளின் கீழ் பொதுவாக 5 ஆண்டுகள் கழித்து நிரந்தர குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஆனால் புதிய திட்டம் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் திறமையான நபர்களுக்கு விரைவான குடியுரிமை வாய்ப்பை வழங்குகிறது என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே சுகாதாரத்துறையில் பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் 5 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமை பெறலாம். குறைந்த சம்பளத்துடன் வந்துள்ள 6 லட்சம் சுகாதார பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் 15 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் மற்றும் விசா காலாவதியானவர்கள் 30 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். புதிய விதிகள் அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு விரைவான குடியுரிமை வழங்குவதன் மூலம் பிரித்தானியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் அமல்படுத்தப்படுகின்றன. ஏராளமான மருத்துவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறி வருவதாக பிரித்தானிய அரச மருத்துவ அமைப்பு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக வெறுப்பு காட்டப்படுவதால் மருத்துவர்கள் வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் பிரித்தானியாவில் பணியாற்றியிருந்த புலம்பெயர் பின்னணி கொண்ட மருத்துவர்களில் 4880 மருத்துவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவை விட்டு வெளியேறியுள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை ஒப்பிடும் போது 26% அதிகரித்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் என்பதற்காக மோசமாக விமர்சிக்கப்படுதல் மற்றும் மோசமாக நடத்தப்படுதலே இந்த மருத்துவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேற காரணம் என கூறப்படுகிறது. வெளிநாட்டில் கற்ற மருத்துவர்கள் வெளியேறி வரும் விடயம் கவலையை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. அவர்கள் வெளியேறுவது பிரித்தானியாவின் மருத்துவ அமைப்புக்கு பேரிழப்பாகும் என அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. சீனாவுக்கு உளவு பார்த்த பிலிப்பீன்ஸின் முன்னாள் முதல்வர் உட்பட 7 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிலிப்பீன்ஸின் வடக்கு பிராந்தியமான பம்மன் நகர முன்னாள் முதல்வருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவை சேர்ந்த இவர் சட்டவிரோதமாக பிலிப்பீன்ஸில் குடியுரிமை பெற்று அங்கு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் சீனாவுக்கு சொந்தமான ஒரு சூதாட்ட நிறுவனத்தின் தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்டோர் மோசடிக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே சீனாவுக்கு உளவு பார்த்ததாக கூறி ஆலிஸ் குவோ உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை தற்பொழுது நிறைவடைந்த நிலையில் அவர் உட்பட அவருக்கு உதவியவர்களுக்கும் ஆயுள் தண்டனை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.